கோவை திமுக மாநகர் கிழக்கு மாவட்டம் சார்பாக இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ஏழை எளியோருக்கு உணவுப் பொருட்களை கார்த்திக் எம்எல்ஏ வழங்கினார். கோவை திமுக மாநகர் கிழக்கு மாவட்டம் சார்பாக பீளமேடு அறுபத்தி ஐந்தாவது வார்டு சௌரிபாளையம், இந்திரா நகர், காந்திபுரம் அறுபத்தி எட்டாவது வார்டு சூரியன் வீதி, சிங்காநல்லூர் எழுபத்தி நான்காவது வார்டு ஏரிமேடு பகுதி, ஐம்பத்தி மூன்றாவது வார்டு சித்தாபுதூர், ஜவஹர் நகர், அண்ணா நகர், ராயர் நகர், கே கே நகர் ஆகிய பகுதிகளில் வசிக்கும் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ஏழை மக்களின் குடும்பங்களுக்கு தலா ஐந்து கிலோ அரிசி மற்றும் காய்கறிகள் உள்ளிட்ட உணவுப் பொருட்களை சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினரும் மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளருமான கார்த்திக் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாநில மகளிர் தொண்டரணி துணை அமைப்பாளர் மீனா ஜெயக்குமார், பகுதி கழக செயலாளர்கள் S M Sami, R M Sethuraman, பொதுக்குழு உறுப்பினர் மு மா ச முருகன், வார்டு செயலாளர்கள் மணிகண்டன், சண்முக சுந்தரம், மேகநாதன், சசிகுமார் மற்றும் கட்சி நிர்வாகிகள் உடனிருந்தனர்.